இங்க சாராயம் காய்ச்சி விற்கிறவங்க எல்லாருமே, மிகப்பெரிய சாராய ஆலை அதிபர்கள் எல்லாருமே அரசியல் கட்சிகளுக்கு அதிக நன்கொடை கொடுப்பவர்கள் அல்லது அரசியல் கட்சிகளுடைய பினாமிகள் தான் இன்றைக்கு இந்த சாராய கடைகளை நடத்துகிறார்கள். வெளிநாட்டு மது வகைகளை உற்பத்தி செய்யக்கூடிய சாராய ஆலைகள், அது அதிமுகவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், எல்லா கட்சிக்கும் பைனான்ஸ் எங்க இருக்குது? அந்த சாராய உற்பத்தியில அந்த சாராய ஆலை அதிபர்கிட்ட இருந்து வந்துகிட்டு இருக்குது. சரி, சாராயத்தை அவங்க உற்பத்தி பண்றாங்க, யார் விற்கிறது? கவர்மெண்டே வித்து கொடுக்கிறோம்னு சொல்லிட்டா உற்பத்தி செய்வது தனியார், லாபம் அடைவது தனியார், நேரடியாக அதிலே லாபம் அடைவது தனியார். அரசியல் நடத்துவதற்கு பணம் வேண்டும். அந்த பணம் கிடைப்பது இந்த சாராய ஆலைகளின் மூலமாக பணம் கிடைக்கிறது. எனவே எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சாராய கடைகளை மூடுவது என்பது நடக்காத ஒன்றாக இருக்கிறது. அதிகாரிகளே, மதுவிலக்கு துறைன்னு ஒண்ணு இருக்கு, அவங்களே வந்து என்ன பண்ணா மதுவை பூர்ணமா ஒழிக்க முடியாது. சமீபத்துல எங்க அண்ணன் காந்தியவாதி கமலஹாசன் பேசினாரு, என்ன தெரியுமா? இல்ல ரொம்ப குடிக்காதீங்க, முழுமையா ஒழிக்க முடியாது, கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்ப பாருங்க, இங்க எல்லா படமும் வச்சிருக்கீங்க. நீங்க பாருங்க, தலை தண்ணி அடிக்கிறாரு, தளபதி தண்ணி அடிக்கிறாரு, என்னங்க உதயநிதி தண்ணி அடிக்கிறாரு. அந்த படத்தை வைக்காம விட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல. ஒரு கல் ஒரு கண்ணாடியில சந்தானத்தோட சேர்ந்து தண்ணி அடிப்பாரு. இந்த சாராயம் என்பது நம்முடைய மக்களுடைய வாழ்வில் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. சாராயம் குடிக்காம மக்களால இருக்க முடியாது. அதனாலதான் கள்ளச்சாராயத்தை தேடி போறாங்க. இந்த மது குடிப்போர் சங்கம்னு ஒண்ணு இருக்கு. அந்த நிர்வாகி சொல்றாரு, நாங்க வந்து சாராயம் குடிக்க போறோம், நாங்க போய் குடிக்கலன்னா, நாங்க குடிச்சா போதையில நாங்க தள்ளாடுவோம், நாங்க குடிக்காம விட்டா இந்த தமிழ்நாடே தள்ளாடும், வருமானம் இல்லாம, சாராய வருமானம் இல்லாமல் அரசாங்கத்தை நடத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. குடிக்க கூடாது, குடி குடியை கெடுக்கும், இந்த குடியின் மூலம் வருகின்ற வருவாய் அது நமக்கு அவமானம், மதுவின் மூலம் வருகின்ற வருமானம் நமக்கு அவமானம். அண்ணாதுரை அவர்கள் சொன்னார், குஷ்டரோகியின் கையிலே இருக்கக்கூடிய வெண்ணெய் போல, அந்த வெண்ணெயை யாராவது சாப்பிடுவாங்களா? அது மாதிரிதான் அந்த மதுவோட வருமானம். மதுவின் வருமானம் நமக்கு அவமானம். நாடு எம்ஜிஆர் அம்மா மேல சத்தியம் பண்ணார், தாய் மீது சத்தியம், நான் வந்தா சாராய கடை திறக்க மாட்டேன்னு. உங்களுக்கு கருணாநிதி அண்ணாச்சி தெரியும், நாடு முழுக்க மதுவிலக்கு கொள்கை அமலிலே இருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே அந்த மதுவிலக்கு கொள்கையை தாழ்த்தி நாம் சாராய கடையை திறக்கணும்னு முடிவு பண்ணுகிற போது மூதறிஞர் ராஜாஜி நேரடியாக சென்று அவரிடத்திலே வேண்டுகோள் வைத்தார், நீ என்ன தப்பு வேணா பண்ணிக்க, இந்த சாராய கடையை மட்டும் திறக்காத. ஆனால் அதையும் மீறி சாராய வருமானத்திற்காக அப்புறம் இன்னும் ரொம்ப நல்ல உத்தமனா அவங்களை காட்டிக்கிறாங்க, கள்ளச்சாராய சாவுகளை தடுப்பதற்காக கவர்மெண்டே வித்துருவான்னு முடிவு பண்ணிட்டான். சரி, கவர்மெண்ட் வித்துருவே இல்ல, அது நாலு பனை விவசாயி கிட்ட தென்னை விவசாயி கிட்ட கல்லு இருக்க சொல்லி அந்த கல்லை வாங்கி டாஸ்மாக் கடையில விற்பனை செஞ்சா உனக்கும் வருமானம், நாலு விவசாயி பார்த்துக்குவாங்க. கிடையாது, விவசாயி பொழைச்சிடக்கூடாது. வருமானம் போல யாரு? தன்னுடைய கட்சியின் சார்பில். நான் வெளிப்படையாவே சொல்றேன், டி ஆர் பாலு அவர்களுக்கு மிகப்பெரிய சாராய ஆலை இருக்கு, இருக்கா இல்லையா?